வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை பட்மேடு ஜி.கே.எம் காலனி பகுதியில் உள்ள நவராத்திரி திருக்கோயிலில் பதினோராவது ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி. சென்னை பட்மேடு ஜி.கே.எம் காலனி முப்பத்தாறாவது தெருவில் அமைந்துள்ள நவராத்திரி திருக்கோயிலில் பதினோராவது ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் திருவருள் துணை கொண்டு தெய்வத்திரு டி கே ராஜாபாதர் செட்டியார் அவர்களின் இசைவிற்கிணங்க அவரது புதல்வர் டி ஆர் வேலுமணி, திருமதி வே லட்சுமி தம்பதியரால் கட்டப்பட்ட நவராத்திரி திருக்கோயிலில் நிகழும் விசுவாவசு வருடம் புரட்டாதி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் பதினோராவது ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழாவை தேவி குகயோகி அருளாளர் புண்ணியகோட்டி மதுரை முத்து சுவாமிகள் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். அன்று முதல் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வரை நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் காலையில் ஒன்பது மணிக்கு அபிஷேகமும் மாலை ஆறு மணிக்கு அம்பாளை மிகச் சிறப்பாக அலங்கரித்து கொலு மண்டபத்தில் எழுந்தருளச் செய்து தூப தீப ஆராதனைகளும் நடைபெறும். பதினோராவது ஆண்டாக நடைபெறும் இத்திருக்கோயிலின் நவராத்திரி கொலு பொம்மை கண்காட்சியில் சுமார் நாலாயிரத்துக்கும் அதிகமான பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. கொலு கண்காட்சி பொம்மைகள் மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, பெங்களூர், மைசூர் போன்ற நகரங்களிலிருந்தும் துபாய், தாய்லாந்து, எகிப்து போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் நேரடியாக சேகரிக்கப்பட்டு கொலு கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது. கொலு கண்காட்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் T R Gunasekar, L Gajendran, R Kumaran, R Parthiban, G Kumaresan, ஆலய அர்ச்சகர் வி அரவிந்த் மற்றும் ஆர் ஆர் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கொலு கண்காட்சியை பார்வையிட இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்வை நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
மற்றவங்களுடைய மனத்தை சா சந்தோஷப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும், சுகப்படுத்தணும் என்பதற்காக இவ்வளோ ஒரு அரிய தெய்வீக காட்சியை உங்கள் கண்ணுக்கு முன்னே எடுத்துகிட்டு வந்து கா காண்பித்தார்களே, இவர்களோட மேன்மையானவர்கள், மேன்மையான சிந்தனை உடையவர்கள்னு தான் சொல்கிறாங்க. இவங்களை தான் மேன்மையான சிந்தனைகள் சொல்கிறாங்க. இதுவும் ஒரு விதமான யோக நிலை தான் சொல்லுவோம். அதனால் இப்படிப்பட்ட தருணத்தில் இப்படிப்பட்ட நற்காட்சிகளை அமைத்து எல்லோருக்கும் நல்ல இந்த வாய்ப்பை அமைத்தமைக்கும் இறைவனுடைய கருணையினால், எல்லாம் வல்ல எம் கருமாரியனுடைய திருக்கருணையினாலும் வாழ்வாங்கு வாழ்ந்து நிலைத்திருக்க வேண்டும். நிறைந்த ஆயுளும் நீங்காத செல்வமும் பெற்று பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று, எல்லோரும் வளமுற வாழ வேண்டும் என்று என் அன்னையினுடைய திருப்பாதத்தை வணங்கி அன்புடன் விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.